பண்ருட்டி அருகே மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை கண்டித்து மக்கள் பாதுகாப்பு கவசம் அமைப்பினர் மற்றும் கிராம மக்கள் இணைந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப்போவதாக அறிவித்துள்ளது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த கண்டரகோட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் பணிக்காக பள்ளிக்கு சொந்தமான இடத்தை நெடுஞ்சாலைத்துறை கையகப்படுத்தி பள்ளி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும், இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நெடுஞ்சாலைத்துறை கையகப்படுத்திய அரசு பள்ளிக்கு சொந்தமான இடத்திற்கு இழப்பீடாக ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வங்கி கணக்கில் காசோலையாக வழங்கியதாகவும், அந்த தொகையை கண்டரக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியை தரம் உயர்த்த பயன்படுத்தாமல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கிடப்பில் போட்டு வைத்துள்ளதாகவும், இது சம்பந்தமாக அதிகாரிகளுக்கு பலமுறை மனுக்கள் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் மற்றும் மக்கள் பாதுகாப்பு கவசம் அமைப்பை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே கடலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை கண்டித்தும் கண்டரக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியை மாவட்ட நிர்வாகம் தரம் உயர்த்த உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் மக்கள் பாதுகாப்பு கவசம் அமைப்பின் தலைமையில் கண்டரக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்களை திரட்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுபோவதாக மக்கள் பாதுகாப்பு கவசம் அமைப்பின் மாவட்ட பொருளாளர் ராஜா தெரிவித்துள்ளார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் அறிவித்துள்ளது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கண்டரக்கோட்டை அரசு உயர்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் விரிவாக்கப் பணிக்காக இருபத்தஞ்சு இருபது சென்ட் அளவுக்கு இடத்தையும் பள்ளி கட்டிடத்தையும் உடைத்துவிட்டனர். இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் அலுவலக நிர்வாகம் எடுக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கண்டரக்கோட்டை பொதுமக்களும் மக்கள் பாதுகாப்பு கவச அமைப்பு நிர்வாகிகளும் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்று விசாரணை செய்தார். விசாரணையில் உரிய இடத்திற்கான உடைந்த கட்டிடத்திற்கான இழப்பீட்டுத் தொகையையும் ரூபாய் ஐம்பத்தஞ்சு லட்சம் நாங்கள் வழங்கியிருக்கிறோம் என்று தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உறுதியளித்தனர். அதன் அடிப்படையில் இருபத்தி மூணிலிருந்து இருபத்தி ஐந்து வரை இரண்டு ஆண்டு காலமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து பழைய மாணவர்களும் பெற்றோர்களும் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களும் பள்ளியை புறக்கணித்துவிட்டு சாலை மறியலில் ஈடுபடுவதென முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமது பள்ளியில் எடுக்கப்பட்ட இடத்திற்கு மாற்று இடம் பெற்றுத்தர மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இதை தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகிறோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News sixteen சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.